ஹர்ஷயோகம் போராடும் வாழ்க்கை வெற்றியாக மாறும் அதிசயம். உன் வாழ்க்கை சோதனைகளால் நிரம்பியதா? எதிரிகள், துன்பங்கள், நரகமா போன நாட்கள், அதெல்லாம் இன்று முடிவடையக்கூடிய நாள் இது. ஹர்ஷயோகம், இது விபரீத ராஜயோகம். ஹர்ஷயோகம் என்பது விப்ரீத் ராஜயோகத்தின் ஒரு வகையாகும். இதன்படி இந்த யோகத்தை உருவாக்கும் ஆறாவது வீட்டின் அதிபதி அதே வீட்டின் எட்டாவது அல்லது பன்னிரண்டாவது வீட்டிற்குச் செல்ல வேண்டும். அது நன்மை பயக்கும். இந்த யோகம் உள்ளவர்களுக்கு எதிரிகளை சமாளிக்கும் திறன், நிதி லாபம், சமூக மரியாதை மற்றும் ஆன்மீக வளர்ச்சி போன்ற பல நன்மைகள் கிடைக்கும். முக்கியமாக ஒட்டுமொத்த சேர்க்கை நன்மை பயக்கும் மற்றும் வலிமையானதாக இருக்க வேண்டும். குறிப்பாக ஆறாவது வீட்டின் அதிபதி நல்ல பலன்களைத் தரும் ஆற்றலைக் கொண்டிருக்க வேண்டும். விப்ரீத் என்பது எதிர்மாறாக குறிக்கிறது. எனவே நீங்கள் அசாதாரண வாய்ப்புகளைக் காணலாம். மேலும் உங்கள் ஒட்டுமொத்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் அத்தகைய வாய்ப்புகள் மூலம் அவர் ஆதாயங்களைக் காணலாம். எதிர்மறையான வீடுகளின் அதிபதிகள் அதைவிட மோசமான இடத்தில் இருக்கும்போது உருவாகும் இந்த யோகம். விதி அதிசயமா உன் பக்கம் திரும்பும். நோய்களை வெல்லும் சக்தி, எதிரிகளை சமாளிக்கும் திறமை. பாதிக்கப்பட்டவன் இல்ல, பழைய பிளான் எல்லாத்தையும் மாற்றி வெற்றியைப் பெறுபவன். நீயும் அந்த ஹர்ஷ யோகத்தின் பிளான்ல இருக்கலாமே. உன் ஜாதகம் பேசட்டும், உன் நம்பிக்கை எழட்டும். துன்பம் வர்றது யாராலும் தடுக்க முடியாது. ஆனா அதை வெல்லுற ஆற்றலை யோகம்தான் கொடுக்க முடியும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு குரு பகவான் மே பதினான்கு அன்று ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி செய்கிறார். இந்த பெயர்ச்சி சில ராசிகளுக்கு ஹர்ஷ யோகத்தை உருவாக்கும் வாய்ப்பை வழங்குகிறது. குறிப்பாக ரிஷபம், சிம்மம், கன்னி, தனுசு மற்றும் மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் இந்த யோகத்தின் பலன்களை அனுபவிக்க வாய்ப்பு உள்ளது. ரிஷபம் புதிய வாய்ப்புகள், பண லாபம் மற்றும் சமூக மரியாதை கிடைக்கும். சிம்மம் தொழில் முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் புதிய சொத்துகள் சேர்க்கை. கன்னி தொழில் வெற்றி, சொத்து அபிவிருத்தி மற்றும் குடும்ப நலன். தனுசு உத்தியோக முன்னேற்றம், வருமான உயர்வு மற்றும் திருமண வாய்ப்புகள். மீனம் முதலீடுகளில் லாபம், ஆன்மீக பயணங்கள் மற்றும் குடும்ப மகிழ்ச்சி. இந்த யோகங்கள் உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைமைகள் மற்றும் பிற தனிப்பட்ட அம்சங்களின் அடிப்படையில் மாறுபடலாம். எனவே உங்கள் ஜாதகத்தை ஒரு நிபுணர் ஜோதிடரிடம் பரிசீலனை செய்து மேலும் தெளிவான தகவல்களைப் பெறுவது நல்லது.